கனடாவில் பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினெட்டு பேரும் இந்தியாவை சேர்ந்தவர்களாகும். பெரிய அளவிலான காப்புறுதி மோசடியும் வன்முறை மிரட்டல்களும் மேற்கொண்ட குற்றவாளிகள் குழு ஒன்று அடையாளம் காணப்பட்டு தற்போது முழுமையாக ஒடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணை ப்ராஜெக்ட் ஆஸ்ட்ரோஸ் என பெயரிடப்பட்டிருந்தது. பீல் பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பான விரிவான தகவல்கள் வெளியிடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெற்காசிய வணிக சமூகம் மீது அதிகரித்த வன்முறை மிரட்டல்களுக்கு பதிலளிக்கவே இந்த விசாரணை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட்டதாக பீல் பிராந்திய போலீஸ் பிரதானி நிஷான் துரையப்பா கூறினார். இந்த மிரட்டல்கள் சுடுதல், தீ வைத்தல் மற்றும் பல வன்முறைகளாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். விசாரணை அதிகாரி பிரையன் லொராட் தலைமையில் நடைபெற்ற விசாரணையின் போது பெரும்பாலான குற்றங்களில் பிராம்டனில் செய்யப்பட்டு வந்த குழு தொடர்புடையது என தெரிய வந்துள்ளது. இந்த குழு டொரண்டோ பெரும்பாக பகுதியில் பல புலனாய்வு விபத்துகளை திட்டமிட்டு ஏற்படுத்தி காப்புறுதி நிறுவனங்களை ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்துகள் முற்றிலும் திட்டமிட்ட மோசடி எனவும் இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு ஆபத்தானது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.